ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா Tirupati யினுடைய இன்றைய எஸ்எஸ்டி டோக்கனுடைய ஸ்டேட்டஸ், தர்சன் ஸ்டேட்டஸ் மற்றும் TTD chairman அவர்களால் வந்து நியூவாக லான்ச் பண்ணப்பட்டுள்ள ஸ்ரீ அன்னப்பிரசாதம், அதாவது Nithya Annaprasadam program at Sri G T டெம்பிளில் வந்து துவங்கி இருக்காங்க. அதனுடைய டீட்டெயில் ஃபுல் டீட்டெயிலையும் இன்றைய வீடியோவில் வந்து பார்க்கலாம். கீழ் Tirupati யில் இன்று SST tokens, அதாவது ஃப்ரீ டோக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய இடங்களான Vishnu Nivasam, Srinivasam, Alibiri steps, Bhudevi complex, Srivari Mettu steps மற்றும் கோவிந்தராஜ சுவாமி சாலட்ரிஸ் இங்கேயெல்லாம் எப்பவும் போலயே அதிகாலை மூன்றரை மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி ஃப்ரீ டோக்கன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பித்து ஆறு மணிக்கெல்லாம் கவுண்டர் க்ளோஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. மற்றும் நேற்று தர்ஷன் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னா, சீனிவாச பெருமாளை தரிசனம் செய்த மொத்த டிவோட்டிஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு. சீனிவாச பெருமாளுக்கு கிடைத்த மொத்த உண்டியல் காணிக்கை மூணு புள்ளி எண்பத்தி ஆறு கோடி. ஏழு வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் இருந்து எஸ் SST tokens இல்லாமல் சர்வ தரிசனத்தில் சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு எயிட் ஹவர்ஸ் ஆச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. டோட்டல் டான்சிஸ் கொடுத்த பக்தர்கள் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. இப்போ ஸ்ரீ ஜிடி டெம்பிளில் TTD chairman அவர்கள் வந்து நியூவாக லான்ச் செஞ்ச நித்திய அன்னப்பிரசாதம் ஸ்கீம், அதாவது அந்த ப்ரோக்ராம் பற்றி பார்க்கலாம். இந்த ப்ரோக்ராம் லாஸ்ட் தேர்ஸ்டே அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த நித்திய அன்னப்பிரசாதம் ஸ்கீம், அதாவது வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்குமே வந்து நித்திய அன்னப்பிரசாதம், அதாவது உணவு வழங்கும் திட்டம் வந்து துவங்கியிருக்கிறாங்க. ஆல்ரெடி இந்த ப்ரோக்ராம் வந்து திருச்சானூர் பத்மாவதி அம்மவாரி டெம்பிள்லையும் நடந்துக்கிட்டே இருக்குது. இது ரீசண்டாக தேர்ஸ்டே அன்னைக்கு ஜிடி டெம்பிள், அதாவது கோவிந்தராஜ சுவாமி டெம்பிள்லையும் இந்த ஸ்கீம் வந்து, அதாவது ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நார்த்து மாடா ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஜிடி டெம்பிள், நார்த்து மாடா ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீ நம்மாழ்வார் சந்நிதி டெம்பிளில் தான் இந்த நித்திய அன்னப்பிரசாதம் ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தினமும் காலையில் பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த program evening four o'clock வரைக்கும் நித்திய அன்னப்பிரசாதம் அங்கே வரக்கூடிய மலையப்ப சுவாமியின் பக்தர்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அங்கே வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே ஃபுட்டு, அதாவது ஃப்ரீ ஃபுட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி திருச்சானூர் பத்மாவதி அம்மவாரி டெம்பிள்லையும் இந்த ப்ரோக்ராம் வந்து போய்கிட்டு இருக்குது. இனிமேலே வெண்டிமிட்டாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கோதண்ட ராமசுவாமி கோவில்லையும் வெகு சீக்கிரத்திலேயே இந்த அன்னப்பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன் ப்ரோக்ராம் வந்து லான்ச் பண்ண போகிறதா TTD chairman அவர்கள் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க.
அது மட்டும் இல்லாமல் TTD chairman வந்து தன்னுடைய சைல்டுஹுட் டேஸை வந்து இந்த கோவிலுக்கு விசிட் பண்ணுற டைமில் தன்னுடைய சைல்டுஹுட் டேஸையும் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தான் வந்து சின்ன சிறு வயதில் வந்து கோவிந்தராஜ சுவாமி டெம்பிள் கோயிலுக்கு வந்ததையும் தற்போது தான் ஒரு டிடிடி சேர்மேனாக இருக்கிறதையும் இங்கே பக்தர்களுக்கு வந்து நினைவு கூர்ந்திருக்காங்க. இனிமேல் Thirumalai Tirupati போக பிளான் பண்ணியிருக்கிற பக்தர்கள் வந்து கோவிந்தராஜ சுவாமி டெம்பிள்லையும் நித்திய அன்னப்பிரசாதம் வழங்கும் திட்டம் நடைமுறையில் இருக்கிறதுனால அந்த கோவிலுக்கு போகக்கூடிய பக்தர்கள் அங்கேயே உணவு அருந்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.